ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தொடர் வகைகள் தொடர்பான part two video. Part one video பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறோம், பார்க்காதவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? பொருள் அடிப்படையில் வந்து தொடரை வந்து நான்கு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். என்னென்ன வகையாக பிரிச்சிருந்தாங்க? செய்தி தொடர், வினா தொடர், உணர்ச்சி தொடர், விழைவு தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துருந்தோம். அதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்துருந்தோம், கொஷின் டைப்லேயும் பார்த்துருந்தோம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொகைநிலை தொடர்கள்னா என்ன, தொகாநிலை தொடர்கள்னா என்ன, தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், தொகைனா என்ன, தொகானா என்ன, இப்படி ரொம்ப டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும்தான், பிடிஎஃப் கேட்குறீங்க, நானும் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ணிடுறேன், அப்படியே டேரெக்டாக பிடிஎஃப்பை பார்த்துக்கலான்ட்டு போயிடுறீங்க. பட் அப்படி பண்ணாதீங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து நம்ம இந்த பிடிஎஃப்ல இருக்கிறது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு சில தகவல்களும் சொல்லுவோம், ஷார்ட்கட்டும் சொல்லுவோம். அப்போ நீங்கள் ஒரு பிடிஎஃப்பை படிக்கும்பொழுது அது வந்து உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அது ஃபுல்லாக கிராமரு, புரியாமல் போகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரெண்டாவது, எவ்வளோ தான் நீங்கள் மனப்பாடம் பண்ண முடியும்? நம்ம வந்து TNPSC யை பொறுத்த வரைக்கும் மைண்டுக்கு வந்து இன்புட்ஸ் மூணு வகையில் கொடுக்குறோம். ஒன்று வந்து கேட்பதன் மூலம், இன்னொன்று வந்து பார்ப்பதன் மூலம், இன்னொன்று வந்து எழுதுவதன் மூலம். இப்போது நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரே ஒரு இன்புட் மட்டும்தான் மைண்டுக்கு போகும். ஸோ அந்த வீடியோ பார்க்கறதுனால கேட்டல் என்பது மூலியமாகவும் உங்களுக்கு இன்புட்டு போகும். சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம், ஒரு அடிஷ்னல் பாயிண்ட். அடிஷ்னலாக மெமரி பண்ணாமையே வந்து நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ்லாம் தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிடிஎஃப் பார்க்குறது சிறப்புன்னு சொல்லுவேன், அவ்வளோதான். சரி, ஃபஸ்ட்டு தொகைனா என்ன? தொகை என்பதற்கு மறைதல் என்பது பொருள். தொகை என்பதற்கு மறைதல் அப்படின்றது தான் பொருள். அப்போது இது தொகை தொடர்கள். இந்த தொகை நிலை தொடர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? மறைந்து வரும் தொடர்கள். எது அப்போ இதில் மறைந்து வரப்போகுது? தொடரே மறைஞ்சு வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த தொடரில் இருக்கக்கூடிய உருபுகள் மறைஞ்சு வரும். இப்போது இந்த பண்பு தொகைக்குன்னு ஒரு உருபு இருக்குது, வினைத்தொகைக்குன்னு ஒரு உருபு இருக்கும், உவமை தொகைக்குன்னு ஒரு உருபு இருக்கும். இந்த மாதிரி உருபுகள் மறைந்து வருவதனால் இது தொகை நிலை தொடர் எனப்படும். வெரி சிம்பிளாக சொல்லணும்னா இவ்வளோதான். இதுக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு பேரா இவ்வளோ பெரிய டெஃபினேஷனு. என்னது? பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, தொக்கினானது மறைந்து, சரியா? மறைந்து அல்லது மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகை நிலை தொடர் என்று கூறுவர். சரிங்களா? இப்போ நான் சொன்னதுக்கு இதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதுதான் உருபுகள் மறைஞ்சு வரப்போகுது, அதனால இது வந்து தொகை நிலை தொடர்னு சொல்கிறோம். உருபுகள் மறையாமல் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது வந்து தொகா நிலை தொடர்கள். இவ்வளோதான் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசமே. ஒரு உதாரணத்துக்கு கரும்பு தின்றான்னு இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்கணும்? ஆக்சுவலாக கரும்பை தின்றான் அப்படின்னு இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாக வந்திருக்கணும். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைந்து வந்ததால் இது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுதான் வந்து கீழே இருக்க அந்த பேராகிராஃப் சொல்லுது. மேற்கண்ட தொடர் கரும்பை தின்றான் என்னும் பொருளை உணர்த்துகிறது. இத்தொடரில் உள்ள இரண்டு சொற்களுக்கு நடுவில் ஐ என்னும் உவம உருபு சாரி I என்னும் உருபு மறைந்து நின்று அப்பொருளை தருகிறது. எனவே இது தொகைநிலை தொடர் எனப்படும். அடுத்தது பாருங்க, இந்த தொகைநிலை தொடர் மொத்தம் ஆறு வகைப்படும். அது என்னன்னு கேட்டால் வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி தொகைன்னு சொல்லிட்டு வேற்றுமை தொகை மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். சரிங்களா? சரி, அடுத்தது பாருங்க. ஐயோ சாரி சாரி தொகைநிலை தொடர் மொத்தம் ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த வேற்றுமை தொகை அப்படின்னும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறு, ஏழு, எட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேற்றுமை மொத்தம் எட்டு வகைப்படும். தொகைநிலை தொடர்கள் மொத்தம் ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை எட்டு வகைப்படும். சரிங்களா? அப்போ முதல் வேற்றுமைனா என்ன, ரெண்டாம் வேற்றுமைனா என்ன, அதுக்குரிய உருபுகள் என்ன, இதெல்லாம் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். சரியா? அப்போது நாம் என்ன சொல்கிறேன், முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். இறுதியாக வரக்கூடிய எட்டாவது வேற்றுமை வந்து விழி வேற்றுமை சொல்லுவோம். இந்த ரெண்டு வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. இந்த ரெண்டு வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. அப்போது வேற்றுமை தொகைக்கான உருபுகள் எந்த வேற்றுமையிலிருந்து தான் ஆரம்பிக்குதுன்னா இரண்டாம் வேற்றுமையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ எந்த வேற்றுமை வரைக்கும் தான் உருபுகள் இருக்குது? இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் தான் உருபுகள் இருக்குது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபுகள் கிடையாது. சரியா? அப்போ அது என்ன அந்த வேற்றுமை உருபு அப்படின்னு பார்த்தா I all கு இன் அது கண், அவ்வளோதான். ஐயால் கு இன் அது கண், ஐயால் கு இன் அது கண். ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உருபு, ஆல்ன்றது மூன்றாம் வேற்றுமை உருபு, கூ என்பது நான்காம் வேற்றுமை உருபு, இன்னுன்றது ஐந்தாம் வேற்றுமை உருபு, அதுன்றது ஆறாம் வேற்றுமை உருபு, கண்ணுன்றது ஏழாம் வேற்றுமை உருபு. சரிங்களா? அப்போ வேற்றுமை தொகைனா என்ன? இந்த இந்த உருபுகளில் ஏதேனும் ஒரு உருபு சொற்றொடரில் இடம்பெறும்பொழுது அது மறைந்து வந்து அதற்கான முழுமையான பொருளை தந்தது அப்படின்னா அது வேற்றுமை தொகை. இதை எக்ஸா எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா, இதில் மறைந்து வந்துள்ள தொகை என்ன? இந்த உருபுகள் ஏதோ ஒரு உருபு மறைந்து வந்து பொருளை தரும்பொழுது இது மறைந்து வந்துள்ள தொகை என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வேற்றுமை தொகைன்னு போடலாம் வெறுமனே. இதில் எத்தனையாவது வேற்றுமை தொகை மறைந்து வந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எக்ஸாக்டாக ரெண்டா மூணா நாலான்னு நாம் சொல்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வேறு எப்படி கேள்வி கேட்க முடியும்? இந்த உருபுகளை கொஷினாக கொடுத்துட்டு ஒரு உதாரணத்துக்கு ஆள் அப்படின்றத கொஷின், இது எத்தனையாவது வேற்றுமை உருபு அப்படின்னு கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது, கேட்டிருக்கிறாங்க ஏற்கனவே. சரிங்களா?
சரி, இப்போ வரைக்கும் வேற்றுமை தொகைன்னா என்னென்னு தெளிவாக சொல்லிட்டேன், கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். மதுரை சென்றார் அப்படின்னு இருக்குது இல்லையா? இது ஆக்சுவலாக எப்படி வந்திருக்கணும்? மதுரைக்கு சென்றார் அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ இதில் எந்த வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு? கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. அதனால் இது வந்து நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு, ராமன் கண்டான் அப்படின்னா ராமனை கண்டான் அப்படின்னு வரணும். ஸோ அப்போது இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது இந்த வேற்றுமை தொகையிலேயே இன்னொரு விஷயம் கொடுப்பாங்க. என்னன்னு கேட்டால் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாருங்க, உடன் தொக்க, தொக்கன்றதுக்கு என்ன பொருள்? மறைதல் அப்படின்றது தான் பொருள். ஆக்சுவலாக அந்த தொகைனாலே என்னதான்? மறைதல் அப்படின்னு தான் பொருள். சரியா? இதில் எது மறைஞ்சு வருமா? உருபும் பயனும். பயனும் உருபு கூட மறைஞ்சு வரும். அதான் உடன் அப்படின்னும் போது கூட, எது கூட? உருபு கூட பயனும் மறைந்து வருவது அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். சரிங்களா? அப்போ இது எதுவெல்லாம் மறைய போகுது? உருபும் மறைஞ்சு வரும், இந்த தொடரில் வரக்கூடிய அந்த பயனும் மறைஞ்சு வரும். அப்படி வந்ததுன்னா அது வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஒரு உதாரணத்துக்கு கீழே கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். எடுத்துக்காட்டு தேர்ப்பாகன். இதை நீட்டி எழுதும்போது எப்படி எழுதலாம் அப்படின்னா தேரை ஓட்டும் பாகன் அப்படின்றது தான் இதுக்கு பொருள். முழுமையான பொருள் என்னது? தேரை ஓட்டும் பாகன். ஆனால் இதில் இப்போ தேர் பாகன் மட்டும்தான் இடம் பெற்றிருக்கு. இதை நீட்டி எழுதும்போது தேரை ஐயின்னும் இரண்டாம் வேற்றுமை உருபுல மறைஞ்சிருக்குதா? அடுத்து ஓட்டும் பாகன், ஓட்டுதல் அப்படின்றது தான் அதோடைய பயனே. தேர் பாகனுடைய ப வேலையே என்னது? தேரை ஓட்டுறது தான் அவனுடைய ஒர்க்கு. யானை பாகனுடைய வேலையே என்னது? யானையை வந்து வழிநடத்தி கொண்டு போகிறது தான் ஒரு ஒர்க்கு. சரிங்களா? அப்போது தேரை அப்படின்னும் போது ஐயன்னும் இரண்டாம் வேற்றுமை உருபுல மறைஞ்சு வந்துருச்சு. ஸோ உருபு மறைஞ்சிருச்சு. ஓட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயனும் வந்து இதில் மறைஞ்சு வந்ததுனால இது என்னவா இருக்கு? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. சரிங்களா? உருபும் மறைஞ்சிருச்சு, பயனும் மறைஞ்சிருச்சு. அதனால இது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இன்னும் ஒரு சில கொஷினில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இது எத்தனையாவது வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு கேட்பாங்க. அப்போ நாம் இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இரண்டாம் வேற்றுமை உருபும் ப உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லணும் இதை. சரிங்களா? ஸோ இந்த ஃபுல்லாக படித்து காட்டுறவன் பார்த்துருங்க. இத்தொடர் தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து பொருளை உணர்த்துகிறது. கொடுக்கப்பட்டுள்ள தேர் பாகன் என்னும் சொற்களுக்கிடையில் ஐ என்னும் வேற்றுமை உருபு ஐ என்னும் வேற்றுமை உருபும் ஓட்டும் என்னும் பொருளை விளக்கும் பயனும் மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். இதுவும் வேற்றுமை தொகையே. சரிங்களா?
அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு, தமிழ் தொண்டு, தமிழுக்கு செய்யும் தொண்டு. இதில் கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துருச்சு, செய்யும் என்னும் பயன் மறைஞ்சு வந்ததுனால இது என்னது? நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. சரிங்களா? அதை தான் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது வினைத்தொகைனா என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான தொகை எதுன்னு கேட்டால் வினைத்தொகைன்னு தான் நான் சொல்லுவேன். சூப்பராக நாலு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பேராவை முதல்ல படிச்சுப்போமே. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை எனப்படும். காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை ஆகும். சரிங்களா? இப்போ இதுக்கு இது ஏன் நான் படித்து காட்டுறேன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே கொடுத்துட்டு இது என்ன தொகைன்னு கேட்பாங்க. அப்போ காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது டேஷ் தொகையாகும் அப்படின்ட்டானா தெரியணும், இது வினைத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும்னு தான் இதை படித்து காட்டுறேன், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஷார்ட்கட்டுக்குள்ளே போயிடலாம் வாங்களேன். இந்த எடுத்துக்காட்டு பாருங்கள். வீசு தென்றல் கொல் களிறு. இதை பிரிங்க அப்படியே. வீசு தனி, தென்றல் தனி, கொல் தனி, களிறு தனி. வினைத்தொகையை நைன்டி சதவீதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிக்க முடியும். வினைத்தொகையை தொண்ணூறு சதவீதம் எப்படி பிரிக்க முடியும்? ரெண்டு சொற்களாக பிரிக்க முடியும். இது மொதல் ஷார்ட்கட்டு. ஒரு வார்த்தையை கொடுத்து இது என்ன தொகைன்னு கேட்குறாங்க அப்படின்னா அந்த வார்த்தையை முழுமையாக ரெண்டு சொல்லாக பிரிக்க முடியுது அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் அது வந்து வினைத்தொகை நீங்கள் முடிவு பண்ணிடலாம். சரிங்க, மீதி பத்து சதவீதம் எப்படிங்க அது வினைத்தொகையாக எப்படி முடிவு பண்ணுறது அப்படின்னும் பொழுது வினைத்தொகை எப்படி வருமா? முக்காலத்துக்கும் வரும். இதை முதல்ல சொல்லி பார்க்கணும். வீசு தென்றல் அப்படின்றத இப்போ இவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ இறந்த காலத்தில் இது எப்படி வரும்? வீசிய தென்றல். சரிங்களா? வீசிய தென்றல். நிகழ்காலத்தில் வீசுகின்ற தென்றல், எதிர்காலத்தில் வீசும் தென்றல். இப்படி முக்காலத்துக்கும் அந்த வேர்டு ஆப்டாக இருக்கிற மாரி இருக்கும். இதை வச்சு மேலும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜை வந்து உறுதிப்படுத்திடலாம். அப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து இது வினைத்தொகை நீங்கள் கண்டுபிடிச்சாலாம் ஈஸியாக. அதேமாதிரி இந்த கொல் களிறு சொல்லு பா சொல்லி பாருங்கள். கொல் களிறு இதுக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை பேர் கரெக்டாக இறந்த காலத்தை சொல்கிறீங்க, நிகழ்காலத்தை சொல்கிறீங்க, எதிர்காலத்தை சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா கொல்லிய களிறுலாம் சொல்லக்கூடாது. சரிங்களா? அதுமாரி ஒரு வேர்டு கிடையாது. ஸோ இதுக்கு எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு நம்ம பார்க்கலாம். சரியா? சரி, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சலான்னு சொல்லிட்டோம். மீதி அஞ்சு சதவீதமும் எப்படி வந்து இது உறுதிப்படுத்தலாம் அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் லைன் படிங்க. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்கும்னு சொல்லிருக்கோம். சரிங்களா? காலத்தை காட்டக்கூடிய இடைநிலை எது? இத்து, இப்பு, இரு, கின்று, ஆனின்று, இவ்வு. இது எல்லாமே வந்து என்னென்னா காலம் காட்டும் இடைநிலைகள்.
சரிங்களா? இது மறைஞ்சு வரும்னு சொல்கிறோம். எதில்? வினைத்தொகையில் இது மறைந்து வரும் அப்படின்னு சொல்கிறோம். அதே சமயம் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும். பெயரெச்ச விகுதினா என்னது? ஆ என்னும் ஓசையில் முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம். அந்த ஆ என்னும் ஓசையில் முடியக்கூடிய சொற்கள் இதில் மறைந்து வரும். ஒரு உதாரணத்துக்கு இந்த வீசு தென்றல் எடுத்துக்கலாம். காலம் காட்டும் இடைநிலையை நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, இத்து இப்பு இவ்வு இன் இத்து இப்பு இவ்வு கிரு கின்று ஆ நின்று, இது எல்லாமே நிகழ்காலம், இறந்த காலம், க எதிர்காலம், இந்த மூணுத்துக்குமான காலம் காட்டக்கூடிய எழுத்துக்கள்னு வச்சுப்போமே. இந்த வீசு தென்றல்ல இந்த எழுத்துக்கள் ஏதாவது வெளிப்படையாக வந்திருக்கா? வரலை. சரிங்களா? அப்போ இதை தொண்ணூறு சதவீதமாக என்ன பண்ணிடலாம்? வினைத்தொகைன்னு முடிவு பண்ணிடலாம். அதே சமயம் பெயரெச்ச விகுதி ஆ ஓசையில் முடியக்கூடிய பெயரெச்ச விகுதிகள் இதில் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. வீசு அப்படின்னாலும் அது ஊல தான் முடியுது. தென்றல் அது ஒரு மெய்யெழுத்து தான் முடியுது. ஸோ வீசு தென்றல் தான் இருக்குது. அப்போது இதை எதிர் நீ கடந்த காலத்தில் சொல்லும்போது சொல்லி பாருங்க, வீசிய தென்றல்னு வரும். அப்போ வருது பாருங்க, வீசிய ஆ ஓசையில் முடியக்கூடிய பெயரெச்ச விகுதி எப்போ வருது? கடந்த காலத்தில் இருக்கும்போது வருது. ஸோ அப்போது அந்த ஆ ஓசையில் முடியக்கூடிய பெயர் எச்சமும் இதில் மறைந்து வரும். எது எது மறைந்து வருது? காலம் காட்டக்கூடிய இடைநிலையும் மறைஞ்சு வரும், பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும். அப்படி மறைந்து வந்தால் அது வினைத்தொகை. அடுத்தது இன்னொன்று நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வினைத்தொகை பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சொற்களாக இருக்கிற மாரி இருக்கும். சரிங்களா? ரெண்டு சொற்களாக பிரிக்க முடிகிற அளவுக்கு வரும். மூணாவது என்ன சொல்லியிருக்கேன், இது முக்காலத்துக்கும் ஆப்டாக இருக்கிற மாரி இருக்கும். இந்த ஒரு இந்த விஷயம் போதும், ஈஸியாக நீங்கள் இது வந்து வினைத்தொகைன்னு போட்டுடலாம். அதேமாரி அடிக்கடி தேர்வில் கேட்கப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், காலம் கடந்த பெயரெச்சமே வினைத்தொகையாகும். இது தேர்வில் கேட்டிருக்கிறாங்க. காலம் கடந்த பெயரெச்சம் டேஷ் அப்படின்னு போட்டு கீழே வினைத்தொகை பண்புத்தொகை நல்லா அடுக்கி விட்ருவாங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா வினைத்தொகையில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு இதையே ஒரு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்டாக பிரித்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த பேரா ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இந்த வீசு கொல் என்பவை வினை பகுதிகள். இவை முறையே தென்றல் களிறு என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாத பெயர் எச்சங்களான. மேலும் இவை வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று எனவும், கொன்ற களிறு, கொல்கின்ற களிறு. ஆஹா, உங்களை கமெண்ட்ல ஆன்சர் சொல்ல சொன்னால் இவனே இங்கே ஆன்சர் சொல்லி வச்சுட்டான். சரி, முடிஞ்சிருச்சு விடுங்க. கொன்ற களிறு, கொல்கின்ற களிறு, கொல்லும் களிறு எனவும் முக்காலத்திற்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருகின்றன. முக்காலத்துக்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருகின்றன. காலம் காட்டும் இடைநிலைகள் இப்பெயர் எச்சங்களில் தொக்கி நிற்கின்றன. இந்த மேலே கொடுத்த அந்த ஒரு சிங்கிள் பேராகிராஃப்க்கு ஃபுல் டெஃபினேஷன் தான் இந்த பேராகிராஃப். சரிங்களா? நான் என்ன ஓரலாக உங்களுக்கு சொன்னனோ அதுதான் விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தது வினைப்பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களையே வினைத்தொகை அமையும். சரியா? அடுத்தது பண்புத்தொகை பார்க்கலாமா? பண்புத்தொகைனா ஒன்றுமே கிடையாது, ரொம்ப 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 ஈஸி பண்புத்தொகை. ஒரு சில வேர்ட்ஸை தவிர அதுக்குமே என்கிட்ட ஷார்ட்கட் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பேராகிராஃப் படித்து பார்த்தரலாம். நிறம், வடிவம், சுவை, அளவு முதலா முதல முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்பு தொகையாகும். தொகைனாலே மறைஞ்சு தான் வருதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் இதில் என்னென்னா உருபு மறைஞ்சு வரும்னு சொல்லியிருப்போம். இதில் கூடுதலாக மை என்னும் விகுதியும் மறைஞ்சு வரும். அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, செங்காந்தல் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? செம்மையான காந்தல். வட்டத்தொட்டி வட்டமான தொட்டி. இன்மொழி இனிமையான மொழி. இது ஒரு வகையான பண்பு தொகை. சரிங்களா? என்ன மேலே எதுக்காகனா நிறம், வடிவம், சுவை, அளவு இந்த மாதிரி வரத்துக்கு செங்காந்தல்னா செம்மைன்னு நிறத்தை குறிக்குது, வட்டத்தொட்டின்னா வட்டம்னு வடிவத்தை குறிக்குது, இன்மொழி இனிமை அப்படின்னு சொல்லிட்டு சுவையை குறிக்குது. இதுமாரி அளவுகள்லையும் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி வரும்பொழுது ஆன ஆகிய போன்ற சொற்கள் வந்து மறைஞ்சி வந்திருக்கும். இது இல்லாமல் பண்பு தொகையில் இன்னொரு ஷேப்பும் இருக்குது. செம்மொழி, செம்மை கூட்டல் மொழி. அதை தான் நம்ம என்ன சொல்லலாம், இப்போ இவங்க பிரித்து செம்மையான மொழி அப்படின்னு சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஆப்ஷனில் அங்கே செம்மையான மொழி பெரும்பாலும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. அப்போ வேறு என்ன தான் இருக்கும் அப்படின்னு கேட்டால் செம்மை கூட்டல் மொழி அவ்வளோதான் இருக்குமே. சரிங்களா? அப்போது அந்த வேர்டை பிரித்தாச்சு. பிரிக்கும்பொழுது இறுதியாக என்ன வந்திருக்கு, மை விகுதி வந்திருக்கு. அதனால் இது பண்பு தொகைன்னு உறுதிப்படுத்திடலாம். வேறு எந்தெந்த ஆங்கிலெல்லாம் இது வந்து பண்பு தொகைன்னு உறுதிப்படுத்த முடியும்னு பார்த்தலாமா? அடுத்து வேறு எப்படி பண்பு தொகையை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினைத்தொகை வந்து எப்படி பெரும்பாலும் இரண்டு சொற்கள் ஒரு சொல்லாக சேர்ந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கிறோமோ அதேமாரி பண்புத்தொகை பெரும்பாலும் ஒரே சொல்லாதான் தெரியும். ஒரு உதாரணத்துக்கு செம்மொழி பார்த்தீங்களா, இதை பிரிக்க முடியாது ரெண்டா. செம் கூட்டல் மொழின்னு பிரித்தா மொழிக்கு பொருள் இருக்குது, செம்முக்கு ஏதாவது மீனிங் இருக்கா? கிடையாது. அந்த மாதிரி பண்புத்தொகையை பிரித்தா லாஸ்ட்டாக மை வரும், அது ஒரு கான்செப்டு. ஆனா ஆகிய அந்த உறுப்புகள் மறைந்து வரும், இது ரெண்டாவது ரெண்டாவது கண்டுபிடிக்கிறதுக்கு. மூணாவது, எல்லா நம்மளுக்கு வந்து இப்போ வழக்கத்தில் இருக்க வார்த்தைகளை நீங்கள் பிரித்து எழுதும்போது செம்மொழினா நீங்கள் வந்து செம்மை கூட்டல் மொழின்னு எழுதுருவீங்க. இதுவே வந்து பழைய செய்யுள் வார்த்தைகள்லாம் நிறையா இருக்கும்போது நமக்கு அதை பிரிக்க முடியாது. உதாரணத்துக்கு இந்த வங்குள் அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இருக்குது, நம்மளால் அதை பிரிக்க முடியாது. அப்போது இது பிரிக்க முடியாத சூழ்நிலை வரும்போது குழப்பமே வேணாம். ரெண்டு சொற்று ரெண்டு சொற்கள் இருக்கிற மாரி இருந்ததுன்னா அதை நீங்கள் வினைத்தொகைன்னு வச்சுக்கலாம். அப்படி ரெண்டு சொல்லாக இல்லாமல் ஒரே சொல்லாக தெரிஞ்சுது அப்படின்னா அதை நீங்கள் பண்பு தொகைன்னு வச்சுக்கணும். எப்போ அந்த ஆப்ஷன் நீங்கள் வரணும் அப்படின்னா, இது என்னன்னே எனக்கு தெரியல, நான் குத்து மதிப்பாக தான் போட போகிறேன் அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வினைத்தொகை ரெண்டு சொற்களாக இருக்கும், பண்பு தொகை ஒரே சொல்லாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவையில்ல இதுக்கு ஷார்ட்கட்டு.
அடுத்தது பாருங்கள், இரு பெயரொட்டு பண்புத்தொகை. ஒன்றுமே கிடையாது. பொது பெயர் சிறப்பு பெயர் அப்படின்னு ஒரு ரெண்டு கான்செப்ட் இருக்குது. இந்த இடுகுறி பெயர்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, அந்த மாரி தான் காரண பெயர் இடுகுறி பெயருக்கு வரும்போது எப்படி இந்த பொது பெயர் சிறப்பு பெயர்னு இருக்குதோ அதே தான் இங்கேயும். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடைவெளியில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆகும். ஒரு உதாரணத்துக்கு மார்கழி திங்கள் சாரை பாம்பு. சாரையான பாம்புன்னு வந்திருக்கணும். அது எப்படிங்க தொக்கி வந்துருச்சு? ஆனை என்னும் ஆ ஆனை அப்படின்னா ஆகிய என்னும் அந்த உருபு வந்து மறைஞ்சு வந்தது, சாரை பாம்புன்னு இருக்குது. மார்கழி திங்கள், மார்கழி ஆகிய திங்கள் அப்படின்னு வரணும். அந்த ஆகிய என்னும் பொருள் வந்துங்க மறைஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், திங்கள் பாம்பு ஆகிய பொது பெயர்களுக்கு முன் மார்கழி சாரை என்னும் சிறப்பு பெயர்கள் வந்து மார்கழி ஆகிய திங்கள் என்றும் சாரை ஆகிய பாம்பு என்றும் இரு பெயரொட்டாக வந்துள்ளன. சரியா? ஸோ அதனால் இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அதுதான். அடுத்தது உவமை தொகை. உவமை தொகைனா ஒன்றுமே கிடையாது. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில உவம உருபு மறைஞ்சு வந்தால் அது உவமை தொகை எனப்படும். சரிங்களா? எதெல்லாம் உவம உருபு? போல, போன்ற, அன்ன, புறைய, அந்த மாரி கொஞ்சம் நிறைய இருக்குது, புக்கில் இருக்குது, படிச்சிங்க. இதெல்லாமே வந்து உவம உருபுன்னு சொல்லுவோம். இந்த உவம உருபு மறைந்து வந்தால் அது உவமைத்தொகை. சரி, இந்த உவம உருபு எங்கே மறைஞ்சு வரும் அப்படின்னா உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில தான் மறைஞ்சு வரும். சரிங்களா? ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. மலர் கை. இப்போ மலர் அப்படின்றது உவமை, கை அப்படின்றது உவமேயம், அதாவது பொருள். இந்த கைக்கு தான் மலரை உவமையாக சொல்கிறோம். எந்த ஒரு பொருளுக்கு உவமையாக வந்து சொல்ல வரமோ அந்த பொருளை நம்ம உவமேயம் அப்படின்னு வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அப்போது மலர் கை, இது எப்படி இப்போ எழுதணும் அப்படின்னா மலர் போன்ற கை. அந்த கை எப்படி இருக்கான்? மலர் மாதிரி இருக்குது. மலர் எப்படி மென்மையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கை வந்து ரொம்ப மிருதுவாக மென்மையாக இருக்குன்னு சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ மலர் என்பது உவமை, கை என்பது உவமேயம். இடையே போன்ற என்னும் உவம உருபு மறைந்து வந்தனால இது உவமை தொகை. அடுத்தது பாருங்க, உம்மை தொகை. இது இன்னுமே ரொம்ப ஈஸி. ரெண்டு சொல்லு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வந்தது அப்படின்னா அது உம்மை தொகை. இதில் எண்ணும்மைன்னு ஒன்று இருக்குது. மறைஞ்சி வந்தால் உம்மை தொகை, மறையாமல் வெளிப்படையாக வந்ததுன்னா அது எண்ணும்மை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்கே பார்க்கலாம். உம்மை தொகை, இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். உம்மை தொகை எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். சரிங்களா? எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வருவது உம்மை தொகையாகும். எடுத்துக்காட்டு பாருங்க, அண்ணன் தம்பி தாய் சேய். இது எப்படி வந்திருக்கணும்? அண்ணனும் தம்பியும்னு வந்திருக்கணும், தாயும் சேயும்னு வந்திருக்கணும். இதில் அந்த உம் என்னும் இடைச்சொல் வந்து மறைந்து வந்ததால இது உம்மை தொகை. சரிங்களா? இப்போ இதுவே என்னும் இது அப்போ என்ன உண்மை அப்படின்னா இப்போ இதுவே எண்ணும்மையாக இருக்குது அப்படின்னா எப்படி வந்துன்னா, அண்ணனும் தம்பியும் அப்படின்னு வெளிப்படையாக வந்தால் அது எண்ணும்மை. அண்ணன் தம்பி அப்படின்னு உம்மு மறைஞ்சு வந்தால் அது உம்மை தொகை. அண்ணனும் அப்படின்னு அண்ணனோட முடிஞ்சு போச்சுன்னா அது முற்றுமை. புரியுதுங்களா? அண்ணனும் தம்பியும் உம்மு வெளிப்படையாக வந்தால் எண்ணும்மை. அண்ணன் தம்பின்னு உம்பு மறைஞ்சு வந்துன்னா அது உம்மை தொகை. ஒரு உதாரணத்துக்கு அண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வார்த்தை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது முற்றும்மை. மூணு வகையான உம்மை இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது அன்மொழி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வினை, வேற்றுமை, பண்பு, உவமை, உம்மை இந்த தொகைநிலை தொடர்களில் சொல்லாதது, அதாவது அல்லாத மற்ற சொற்களும் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகைன்னு சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். சிவப்பு சட்டை பேசினார், இது ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு. ரெண்டாவது முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அடையாளத்தை பற்றி சொல்கிற மாதிரி இருக்கும். இது பெரும்பாலும் இந்த அன்மொழி தொகைக்கு ஷார்ட்கட் என்னன்னு கேட்டால், ஒருவர் வந்து அடையாளத்தை சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியே தான் இருக்கும் அன்மொழி தொகை. அப்போது அன்மொழி தொகையினால அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கிங்க. யார் பாங்க பேசுனது? அந்த சிவப்பு சட்டைக்காரன் தான் யா பேசினா அப்படின்னும் பொழுது சிவப்பு சட்டை பேசாது, சிகப்பு சட்டையை அணிந்த மனிதர் ஒருவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப நீட்டி எழுதக்கூடிய வகையில் அந்த சொற்றொடரை அமைக்க முடியும். அப்படி அமைக்க முடிந்தால் அது அன்மொழி தொகை. பெரும்பாலும் இந்த அன்மொழி தொகைக்கான ஷார்ட்கட் என்னது? அடையாளத்தை கூறுற மாதிரி இருக்கும். அடுத்தது பாருங்க, முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா முறுக்கு மீசையா வருது? கிடையாது. முறுக்கு மீசையை வைத்துள்ள ஆண் ஒருவர் வந்தார் அப்படின்னு அதை நீட்டி எழுதுற மாதிரி அது அமையும். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு அன்மொழி தொகைக்கு ஷார்ட்கட்டே என்னது? அது ஒரு அடையாளத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். அன்மொழி தொகைனாலே அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தான். சரிங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு இப்போது அன்மொழி தொகைனா என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஸோ தொகைநிலை தொடர் அப்படின்றது ஆறு வகைப்படும்னு பார்த்துருக்கோம். அதில் வேற்றுமை தொகை வந்து எட்டு வகைப்படும்னு சொல்லி பார்த்துருக்குறோம். தொகை அப்படின்னா இந்த ஓம உருபு சாரி உருபுகள் எல்லாமே வந்து மறைந்து வருவது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், தொகை நிலை தொடர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அன்மொழி தொகைக்கு ஷார்ட்கட் என்ன? ஒருத்தவங்கள அடையாளத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இன்னொன்று உதாரணம் கூட சொல்லணும்னா, வட்ட வளையல் வந்தால் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கலாம். சும்மா நானாக தான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இதுக்கு நீட்டி எழுதும் வட்டமான வளையலை அணிந்த பெண்ணொருத்தி வந்தாள் அப்படின்ற மாரி வரணும், சரிங்களா? ஸோ அன்மொழி தொகைனாலே அடையாளம் தான். உம்மை தொகைனா உம்முன்றது மறைஞ்சு வரணும். வினைத்தொகை அப்படின்னா காலத்தை காட்டக்கூடிய இணை இடைநிலைகள் மறைஞ்சு வரணும். பெயரச்ச விகுதி மறைஞ்சு வரணும். அது பெரும்பாலும் ரெண்டு சொல்லாக இருக்க மாரி இருக்கும். மூணு காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். பண்பு தொகை அப்படின்னா என்ன? பிரித்தா மையின்றது வரணும். அதுக்கு இடையில வந்து ஆகிய ஆணை என்ற உருபுகள் வரலாம். அது பெரும்பாலும் ஒரே வார்த்தையாக இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக கேளுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொகாநிலை தொடர்கள். இந்த தொகாநிலை தொடர்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இப்போவே வந்து டைம் ரொம்ப அதிகமாகிடுச்சு, சரிங்களா? Thank you.